Maaran சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ஜோசியரை கூட்டிகிட்டு வந்து மாசா வந்து பேச வைக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறன், நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் கார்த்தியோட ஜாதகத்தை நான் பார்த்தேன்னு சொல்லி ஆல்ரெடி அந்த கட்டத்தில் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் கரெக்டாக வந்து சொல்கிறாங்க. நம்ம மாறன் பேச்சை கேட்டுட்டு உடனே அவங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்கிறதுனால அவங்க மனைவிமார்கள் கண்டிப்பாக இது மாதிரி பரிகாரம் வந்து பண்ணணும். அதுவும் கஷ்டப்பட்டு பண்ணால் மட்டும்தான் கார்த்திக்கு நடக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் தீந்துரும் அப்படின்னு சொல்லும்போது, கார்த்தி என்னோட புருஷன், கார்த்தி பிருந்தாவோட இப்போ என்ன தான் நேசிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல, கார்த்திக்காக எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நான் அதை சந்திக்கிறேன், என்னால் இந்த வேண்டுதலை நிறைவேற்ற பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி வீரா வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நானும் பண்ணுவேன்னு பிருந்தா வந்து பேசுகிறாங்க. என் புருஷனுக்காக நான் பண்ண மாட்டேனா? கார்த்தியை நான் நேசித்து கல்யாணம் பண்ணியிருக்கேன். ஏய் கார்த்தியை இப்போ என்ன உரிமையாக வந்து மனைவியாக ஏற்றுக்கிட்டாங்க. நான் தான் ஒசந்தவ, நான் தான் ஒசந்தவன் ரெண்டு பேரும் வந்து ச மல்லு கட்டிகிட்டு இருக்காங்க. உடனே மாறன் வந்து அசால்ட்டாக வந்து பேசுகிறாங்க. ரெண்டு பேரும் பரிகாரம் பண்ண வேண்டியதானே, பண்ணுனா யார் நல்லவங்கன்னு இதுலேருந்தே தெரிஞ்சிடும். நம்ம கையில் இருக்கிற முடிவை கடவுள்கிட்ட வந்து ஒப்படைச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த பரிகாரம் எல்லாத்தையும் யார் ரெண்டு பேரில் நல்லபடியாக பண்ணி முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கடவுளோட நல்ல ஆசீர்வாதம் கிடச்சி அவங்க கார்த்திக்கு பக்கத்தில் தாலி பிடிச்சி கோக்குற ஃபங்க்ஷனை நல்லபடியாக வந்து பண்ணி முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஏய் இதெல்லாம் தேவையா? விஜி எப்படிப்பட்டவ தெரியுமா? அவளுக்கெல்லாம் இந்த விஷயம்லாம் சாதாரண விஷயம். ஆனால் ஏன் தங்கச்சியால் இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு வீரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லைக்கா நான் பண்ணுவேன். வேணாமா பிருந்தா, தேவையெல்லாம் பேசிகிட்டு இருக்காத. உன்னால் விஜய்கிட்டலாம் வந்து சண்டை போடலாம் முடியாது. இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். இந்த இதில் நீ தோத்துட்டேன்னா கார்த்தியை நிரந்தரமாக நீ பிரிய வேண்டியதான். இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம மாறன் வந்து பேசுகிறாங்க. ஜோசியர் இங்கே நடக்கிற பரிகாரம் எல்லாமே வந்து செட்டப் தான், கொஞ்ச நேரம் அமைதியாரு. பிருந்தா செருப்பை பாரு, நார்மல் செருப்பு, ஆனால் பார்க்கறதுக்கு பரிகாரம் பண்ணுற மாதிரி தெரியும். ஆனால் விஜய்க்கு மட்டும்தான் எல்லாமே வந்து எது எது எப்படி எப்படி இருக்கணுமோ அது அது அப்படி அப்படி இருக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய் வந்து என்னது மொதல் பரிகாரமே எப்படி இருக்குது, இதில் மூணு ரவுண்டு வந்து சுற்றி வரணுமா, சுற்றி வந்தீங்கன்னா நிச்சயம் இந்த பரிகாரத்தில் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து ரெண்டு பேரும் ரவுண்ட் அடிக்கலான்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து நம்ம பிருந்தா ஏறி நிற்கிறாங்க. கடவுளே நல்லபடியாக நானும் கார்த்தியும் சேர்ந்து வாழணும், நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும். கார்த்தி தாலி கட்டினாருன்னா என் கழுத்தில் மட்டும் தான் கட்டணும்னு சொல்லிட்டு ஏறி நிற்கிறாங்க. ஒன்றுமே தெரியல. உடனே அந்த இடத்துல நம்ம வீராட்டை வந்து சொல்லி முடிக்கிறாங்க, பார்த்தியா ஒன்றுமே தெரிலல்ல அப்போன்னு பார்த்து நம்ம பிருந்தா சொல்லலான் இருக்காங்க. நீ தாம்மா ஏதாவது சொல்லணும், நான் சொன்னால் ஏதாவது கேடித்தனம் பண்ணுறேன்னு எல்லாரும் சொல்லுவாங்க, ஏதாவது சொல்லு.
பிருந்தா வாயை திறக்காத, இது எல்லாம் மாறனோட ஏற்பாடு தான், நீ கார்த்தியோட மனைவியாக நிரந்தரம் ஆகணும் தான் இப்படியெல்லாம் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து சுற்றி வந்துகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம விஜயால் நடக்கவே முடியல. இதை வந்து நோட் பண்ணுறாங்க. அச்சச்சோ என்னது இது எல்லாம் திட்டமிட்டு பண்ணுற சதியா? சரி சரி நான் இந்த ரவுண்டில் வேணால் தோற்றுருக்கலாம், அடுத்த பரிகாரத்தில் நான் என்ன செய்கிறேங்கிறத பொறுத்திருந்து பாருங்கடா, என்கிட்டயாடா மல்லு கட்டுறீங்க அப்படின்னு நம்ம விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆனால் விஜய்க்கு செமையாக வந்து பல்பு கொடுக்க போகிறாங்க நம்ம மாறன். அப்படியே சுத்த முடியாமல் விஜய் கஷ்டப்பட்டு வராங்க. ஆனால் பிருந்தா வந்து ஈஸியாக வந்து வந்துடுறாங்க. வந்து முடிச்சோன்னே பார்த்தீங்களா அந்த கடவுளுக்கே தெரிஞ்சிருக்கு பிருந்தா தான் கார்த்தியோட மனைவின்னு. இதை நான் சொல்லலை, கடவுள் தான் சொல்கிறாரு. ஏன்னா பிருந்தா வந்து ஈஸியாக வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம விஜய் அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு என்னமோ இவ போட்டிருக்கிற செருப்பு மேலே சந்தேகமாக இருக்குன்னு விஜய் வந்து அந்த இடத்துல எல்லாரும் முன்னாடி சொல்கிறாங்க. நான் நடக்க கஷ்டமாக இருக்குன்னா அவன் நடக்கவும் கஷ்டமாக தானே இருக்கணும், இதெல்லாம் சாத்தியமே இல்லை. இல்லைம்மா, கடவுளோட அனுகிரகம் இருந்தால் நிச்சயம் இதெல்லாம் ஈஸியாக செஞ்சிடலாம். உனக்கு கடவுள் ஆசீர்வாதம் பண்ணலன்னு நினைக்கிறேன். அச்சச்சோ தேவையில்லாமல் நம்ம வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிறோமோ, சரி சரி எனக்கும் நடக்க ஈஸியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது விஜய் உனக்கும் நடக்க ஈஸியாகவா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல செமையாக வந்து சிரிக்கிறாங்க நம்ம வீராவும் மாறன்லேருந்து எல்லாரும். கார்த்திகிட்ட என்னடா நடக்குது, நிச்சயம் பிருந்தா வந்து ஜெயிச்சிருவாளா, அவளை விட எனக்கு தாண்டா பாட்டமாக இருக்குது, ஏதோ ஒரு ஃப்ளோவில் வந்து விஜய் ஏற்றுக்கிட்ட சொன்ன மாதிரி நடிக்க சொன்னீங்க நடித்தேன், ஆனால் இந்த விஷயத்தில் என்னால் முடியலன்னொன்னே கார்த்திகிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து அப்பாடா அப்பனா விஜய்க்கு நான் ஆறுதலாக வந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு விஜய் உன்னால் முடியும், நான் உன்னை தான் மனைவியாக வந்து ஏற்றுக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நடந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம விஜய்க்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கார்த்தி இது மாதிரி பேசுகிறத நினச்சா எனக்கு கடுப்பாக வருதுன்னு சொல்லும்போது இல்லைம்மா நடக்கிறதெல்லாம் நமக்கு சாதகமாக நடக்கிறப்ப இப்படியெல்லாம் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த ரவுண்டு வந்து சூப்பராக வந்தோடனே நம்ம வீராவை மாறணும் அந்த கட்டையை வந்து மாற்றி வச்சிடுறாங்க. அந்த செருப்பை பார்த்தோன்னே பார்த்தீங்களா செருப்புங்க நல்ல செருப்பு தான், ஆனால் விஜயோட இதில் தான் கோளாறு இருக்குது பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி விஜய் ஏறி நின்று ஆமாம் இதுலேயும் நின்னாலும் ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு எல்லாரும் வந்து சொல்லிடுறாங்க. ஜோசியர் தான் மாறன் வந்து ஏற்பாடு பண்ண ஆளுங்கள்ல, அதனால் வந்து சூப்பராக வந்து அவங்களும் வந்து விஜய்க்கு வந்து ஆப்பு வச்சுட்டு நம்ம பிருந்தாவுக்கு சாதகமாக சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி அடுத்த பரிகாரம் வந்து இது மாதிரி பானையை எடுத்துகிட்டு அப்படியே வந்து மூணு வாட்டி சுற்றி வரணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதில் தீச்சட்டியெல்லாம் இருக்கும் போல், இதை கொண்டு வரணுங்கிற மாதிரி சொன்னோன்னே பிருந்தா அதுக்கு சூப்பராக வந்து ஏற்பாடு வச்சுருக்கேன், அடியில் வாழை மட்டை வச்சுட்டா மட்டும் போதும், எப்படி இருந்தாலும் வெயிட்டாக இருக்கும், கொஞ்சம் தூக்கிட்டு வந்துட்டேன்னா சிரமம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம மாறன் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல இல்லை இந்த பரிகாரம் தெரிஞ்சோ தெரியாமலோ கார்த்திக்கு பிரச்சனை இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க, அப்படி இருக்கும்போது இனிமேட் நான் சாமியோட ஆசீர்வாதத்தோடு தான் அப்படியே வந்து இந்த பரிகாரத்தை வெற்றிகரமாக எல்லாரும் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி தான் செய்ய போகிறேன், கார்த்தி தான் எனக்கு முக்கியங்கிற மாதிரி சொன்னோன்னே என்னடா உன் மனைவி வந்து எல்லாரும் போல் வந்து இருக்காங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராதே, தோத்துட்டேன்னா என்ன ஆகும் தெரியுமா விஜய், நான் ஜெயிப்பேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது, கார்த்தி மேலே நான் வச்சிருக்கிற அன்பு பாசத்துக்காக இதை நான் செய்வேங்கிற மாதிரி மொத்த காலில் நிற்கிறாங்க.
வீரா வந்து பேசுகிறாங்க. பிருந்தா செஞ்சால் செஞ்சுட்டு போட்டோம், அவளுக்கு நம்பிக்கை இருக்குங்கிறாங்க. ஏய் என்னடா ஏதாவது பிரச்சனை ஆகிடுமா? நிச்சயம் உன் காதல் உண்மைன்னா ஒன்று சேர்ந்துடும் தான் நான் நினைக்கிறேன், நம்புவோம் அப்படின்னு சொல்லி பட்டும் படாமல் மாறன் வந்து பேசுகிறாங்க. என்னடா இவ்வளோ நேரம் எப்படி சொல்கிற? விஜி தோத்துருவா, இருந்தாலும் நம்ம பிருந்தா ஜெயிப்பாளான்னு தெரில, பொறுத்து இருந்து பார்ப்போம். எனக்கும் ஆர்வமாக இருக்குடா, நீ யாரு கழுத்தில் தாலி கட்டுவேன்னு அப்படின்னு நம்ம மாறன் வந்து வம்பிழுக்கிறாங்க. என்னடா இப்படி சொல்கிற? இல்லைடா சும்மா சொன்னடா, நிச்சயம் பிருந்தா தான் ஜெயிப்பாங்கிற மாதிரி எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறப்ப, ஓ இப்படியெல்லாம் பண்ணுறீங்களா, இப்போ பாரு நான் வந்து வாழை மட்டை அடியில் வச்சுட்டு எப்படி சூப்பராக வந்து சமாளிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வாழை மட்டை அடியில் வச்சுட்டு நம்ம விஜய் மாட்டுக்கும் சுற்றி வந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் பிருந்தா கஷ்டப்பட்டு இந்த பரிகாரத்தை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கணும்னு அப்படியே அவங்களும் செஞ்சு முடிச்சிடுறாங்க. அப்பன்னு பார்த்து பார்த்தீங்களா, இந்த வாட்டி சாமி எனக்கு தான் வந்து நல்ல வாக்கு வந்து கொடுத்துருக்காங்க, என் கைக்கு எதுவுமே இல்லை, ஆனால் பிருந்தா கையை பாருங்கன்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த வாட்டி பிருந்தா ஒரிஜினலாக பண்ணுறாங்கன்னு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு, இதை கையை காட்டுறாங்க. உடனே அந்த ஜோசியர் சொல்கிறாங்க, ரெண்டாவது பரிகாரத்தில் இங்கே யாருக்கு கையில் இது மாதிரி வந்திருக்கோ அவங்க தாம்மா ரொம்ப அதிர்ஷ்டசாலி, நிச்சயம் இந்த விஷயத்தில் பிருந்தா தான் அதிர்ஷ்டசாலின்னு ஜோசியர் மூலயமா சொல்ல வச்சிடுறாங்க. இதுலேருந்து தெரிஞ்சிருது நம்ம பிருந்தாவும் கார்த்தியும் தான் ஒன்று சேரணும். இந்த பரிகாரத்தில் ஜெயிச்சது யார் நீங்களே சொல்லுங்கங்கிற மாதிரி மாறன் வந்து சொன்னோன்னே, இந்த பரிகாரத்தில் வெற்றிகரமாக ஜெயிச்சது வேற யாருமே இல்லை, நம்ம பிருந்தா தான். அப்படி இருக்கும்போது ஃபங்க்ஷன் யாருக்கு பண்ணணும் அதுவும் நீங்களே சொல்லிடுங்க. நம்ம கார்த்தி பிருந்தாவும் தான் ஒன்று சேரணுங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிக்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.